ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான கொண்டைக்கடலை சுண்டல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு நான் ஒரு வாணல் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு இருந்ததும் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணணும். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் வதங்கிருச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த கொண்டைக்கடலை மசா சுண்டல் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சுடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும், நல்லாவும் இருக்கும். இப்போது பாயில் பண்ணி வச்ச கொண்டைக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம டேஸ்ட் பார்த்து உப்பு போட்டுக்கணும். நம்ம பாயில் பண்ணும்போதே அதில் உப்பு போட்டு தான் வேக வைக்க போகிறோம். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் நான் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கனால ஆஃப் ஆஃப் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது துருவன தேங்காய், இப்போது தேங்காவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எப்போவும் கடையில் வாங்கி கொடுக்காம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டெய்லியும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ஹெல்த்தி, பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருக்குமே ஹெல்த்தி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவில் பார்க்கலாம்.